வணக்கம் இது நம்ம செய்தி சேனல் நான் உங்கள் ஜமால் மறைந்த நடிகர் மதன் பாபு அவர்களின் மறக்காத நினைவுகளை சிரிப்பு செல்வன் எஸ் வி சேகர் அவர்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய அருமை நண்பன் கிட்டு நாங்கள்லாம் அப்படி தான் கூப்பிடுவோம் ஆனால் உலக தமிழ் ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் மதன் பாபு திடீர்னு நேற்றுக்கு மரணம் அடைந்து விட்டார் வந்து நானும் அவனும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் ஆரம்பத்தில் ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணியை சேர்ந்தவர்கள் நான் ஆலங்கத்தா பள்ளி ஸ்ட்ரீட்டு வெங்கட்ரங்கம்பி ஸ்ட்ரீட்டு அவன் டாக்டர் நடேசன் ரோடு ஆனால் எங்களுடைய நட்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நான் ட்ராமா ட்ரூப் ஆரம்பித்ததுலேருந்து அப்போ வந்து மதன் பாபு வந்து ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் நாடகத்திற்கு லைவ் ஆர்கெஸ்ட்ரா அந்த லைவ் ஆர்கெஸ்ட்ராவில் ஆர்கெஸ்ட்ரா பிட்லேருந்து உட்காந்து எஃபெக்ட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து அப்படியா ஜேங் அப்படி வாசிக்கிறது இது லைட்ஸ் ஆஃப்க்கு சேஞ்சஸ் அது மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி கிட்டாரிஸ்ட்டு அப்புறம் வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறது மியூசிக் போடுறது மியூசிக் டைரக்ஷன் எல்லாம் தெரியும் ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து இஸ் ஒரு கிரேடு ஆர்டிஸ்ட் ஆல் இண்டியா ரேடியோ ப்ரோக்ராம்ஸுக்கு அங்கே அந்த ட்ராமா அந்த ப்ரோக்ராம்ஸுக்கெலாம் மியூசிக் போட்டு கொடுக்குறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார் அவருடைய திருமணம் குழந்தைங்க பிறக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும் நான் ஏன்னா அப்போ அப்பப்போ அவன் இவன் இதுக்காக வந்துடுதுன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் தான் அவன் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது பிரச்சனையோடு வரவங்கள சிரிக்க வச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி அனுப்புகிறவன் தான் மதன் பாப் அதன் பிறகு நாடகத்துலேருந்து டெலிவிஷன் வந்த புதுசு அப்போ நான் என்னுடைய நன்குடும்பம் சீரியலில் அவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா முதல்ல அந்த முக்கியமான ரோல் அந்த ப நெய்பர் எல்லா எபிசோடும் வர மாதிரியான ஒரு ரோல் கொடுத்து ஆரம்பித்து வச்சேன் அதன் பிறகு உடனே சோ அவருடைய சீரியலில் கூப்பிட்டாரு ஸோ ஸ்டார்டட் ஒரு ஃபுல் ஃப்ளட்ஜு ஆர்டிஸ்டாக வர ஆரம்பித்தாச்சு இதுக்கு நடுவில் மியூசிக் ட்ரூப் ஆரம்பித்து மதன் பாப் மதன் பாபு ஒய்ஃப் சுசீலா அப்புறம் பொண்ணு ஜனனி பையன் அர்ஷித் எல்லாரும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதெல்லாம் வர ஆரம்பிச்சது நைன்டிஸில் அப்புறம் படங்கள் வர ஆரம்பிச்சது படங்கள் பாலச்சந்திர சீரியல் போட்டு ஒரு இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் தெரிந்தவர்களுக்கு நடுவில் மதன் பாபுங்கிற பேர் தெரியாதே இருக்காது அதனால தான் படங்கள் முடிஞ்சு திருப்பி அந்த டெலிவிஷனுக்குன்னு ஒரு காமெடி ஷோஸ் வந்தபோது மதன் பாபு வந்து ஒரு பெரிய ஒரு ரவுண்டு வந்ததுக்கு காரணம் அந்த முதல்ல அந்த டெலிவிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் தான் அவனுக்கு தெரியாத விஷயமே கிடையாது எந்த டாப்பிக்காக இருந்தாலும் ஆன்மீகமாக இருக்கட்டும் வேதத்துலேருந்து தவிர சொல்கிறதா இருக்கட்டும் அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர் ரொம்ப ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அண்டு எல்லா விஷயத்துலையும் ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கையெல்லாம் ரொம்ப அதிகம் ஒரு தடவை மறக்கவே முடியாது நானும் மதன்லாம் துபாய்க்கு போகிறதுக்காக கிளம்பி ஓடு நீ நீ எப்படி வர மதன் அப்படின்லாம் கேட்டேன் நான் உங்கள் ஃபோர் ஸ்டோர் ஸ்டேட் வரைக்கும் வந்துடுறேன் அப்படியே பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இல்லை நான் கொஞ்சம் முன்னாடி போயிடுறேன் மதன் நீ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கேன் மதன் வரல ஃபோன் பண்ணி என்ன மதன் அப்படிங்கிறேன் இல்லைப்பா வீட்டில் வண்டி ஏறும்போது வழுக்கி விழுந்து கால் ஃப்ராக்சர் ஆகிடுது நான் எங்கே ஏர்போர்ட்டுக்கு வருது அப்படியே இங்கேயே பக்கத்தில் டாக்டர் வீட்டுக்கு போனேன் மூணு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கன்றேன் நம்மளே துபாய் போய்ட்டு நாலு நாளில் வந்துட போகிறோம் எங்கே துபாய் வருது நல்ல வேலைப்பா வழியில் கீழே அது மாதிரிலாம் ஒன்றும் வந்து உடம்பை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அதே போல் டெலிவிஷனில் சீரியல்லாம் பண்ணும்பொழுது ஒரு கவுண்ட்ரு ஒன்று வந்ததுன்னா அதுக்கு பதில் கவுண்ட்ரு உடனே சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு சார் சார் நான் நான் எனக்கு ஒரு டைலாக் கொடுங்க சார் அந்த மாதிரிலாம் இல்லை அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த அறிவாளி ஒரு அவனுக்கு ஸ்டாமரிங் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் சின்ன சில வார்த்தைகள் பேசும்போது சின்னதாக திக்கும் அப்போது கூட அவன் நான் அதெல்லாம் எப்படி போக்கின் நியூஸ் பேப்பரை இறைஞ்சி படிப்பேன் வாயில் கூழாங்கல் அடிக்க அழிக்க கேட்பேன் வாயில் வாய்க்கூட அடக்கிட்டு இது பண்ணுவேன் அதெல்லாம் பேசாத விஷயங்களே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் எங்கள் வாயில் புற பூந்து புறப்படாத ஆட்களும் கிடையாது அந்த மாதிரி போன உடனே காஃபி கொடுத்துருவாங்க மதன் ஒய்ஃப் சுசிலா காஃபியை சாப்பிட்டு பேசுறது அப்படியும் பேசி வரணும் போச்சுன்னா இன்னொரு காஃபியும் வாங்கி சாப்பிட்றதுங்கிற அளவுக்கு தினசரி நான் அவன் வீட்டில் இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து ஷூட்டிங் சில நாள் இருக்கும் சில நாள் இருக்காது நான் முப்பது நாளும் ஷூட்டிங் வச்சுக்கிற மாதிரிலாம் ஆசைப்பட மாட்டேன் ஆனால் ட்ராமா இருக்கும் மாதத்தில் முப்பது நாள் இல்லை முப்பத்தஞ்சு ஷோ இருக்கும் அண்ட் என் ட்ராமாவுக்கு ஒரு குலராக வந்து ஸ்கிரிப்ட் படிக்கும்போது என்னோடய ஸ்கிரிப்டை முன்னாடியே கொடுப்பேன் டிஸ்கஷன் பண்ணும்போது இந்த இதாண்டா ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவேன் இல்லை இப்படி பண்ணிக்கையே அப்படிப்பாங்க அது மாதிரி நிறையா விஷயங்கள் அண்டு ரொம்ப நாலஜபிள் பர்சன் இதுக்கப்புறம் நான் ஜிஇசி கோல்டன் இக்கிள் கம்யூனிகேஷன் இப்போ விஜய் டிவி இருக்கு இல்லையா அதை நான் தான் ஆரம்பத்தில் அதை ஹிட் பண்ணி நடத்தினேன் ஷோ ஒரு நாள் திடீர்னு வந்து டெய் நாளிலேருந்து இந்த டிவி நீ பார்த்துக்கடா அப்படின்ட்டு ஒரே யார் வீட்டில் கொண்டு விட்டார் உடையார் சொன்ன பார்த்துக்கங்க சார் அவர் சொல்லிட்டார் அவரை நான் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்ட்டார் அப்போ தான் வந்து நிறையா புது ப்ரோக்ராம்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அப்போ வந்து நான் கெடுத்த பாடல் அப்படின்னு ஒரு இது ஒரு ப்ரோக்ராம் அது ஏற்கனவே வந்த பாட்டு வேற மெட்டில் வரும் தாளம் மட்டும் அதே தான் இருக்கும் வேறு மெட்டில் வரும் அந்த தாளத்தை பார்த்து அப்படின்னு நினச்சா வேறு அந்த பாட்டே வேறு மாதிரி பாடுற மாதிரி இருக்கும் அதை வந்து முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி யாரோ இருந்தாங்க அவங்க ஒரு பாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா அது கெடுக்கிறதுக்கு கேட்டு அதை கொடுத்துட்டு இருந்தாங்க நான் போனோடன மதன்னு கேட்டேன் என்ன மதன்னு இதுன்னா இவ்வளோ எப்படி ஒரு லட்ச ரூபாயெலாம் ஆகும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரி எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு நான் பத்து பாட்டு போடுத்துறேன் கெடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ ரூபாய் செலவு அப்படின்னு சொல்லிவிட்டு சத்யா ஸ்டூடியோல்ஸ் தான் ரெக்கார்டிங் காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தேன் ராத்திரி ஒம்பது மணி பத்து பாட்டு ஒரு லட்ச ரூபா தான் பேமெண்ட் மதன் பாப் எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால் அந்த அளவுக்கு திறமைசாலி என்ன சூட்சமோ அப்படின்னு என்னுடைய நம் குடும்பம் சீரியலுக்கு மதன் தான் சின்னத்திரை வண்ணத்திரைன்னு ஒரு அதுக்கு மதன் தான் மியூசிக்கு அது மாதிரி பல விஷயங்கள் எவ்வளோ ஜிங்கிள்ஸ் ரேடியோ கமர்ஷியல் ஜிங்கிள்ஸ் இங்கே உட்காந்து மதன் அப்பா வந்து பதிஞ்சு செகண்டுக்கு ஒரு ஜிங்கிள் கேட்குறாரு முப்பது செகண்டுக்கு இல்லாட்டா முப்பது செகண்ட் போட்டு கரெக்டாக பதினஞ்சு பதிஞ்சு செகண்டாக கட் பண்ணுற மாதிரி வேணும் ஓகே ரைட்டு ஒட்டகத்தை கட்டி கட்டியூனில் போட்டலமா அதுதான் எது ஹிட் ஆகுமோ அதை போடுமா அவ்வளோதான் டப்புன்னு போட்டு உடனே ஒரு பாட்டு போட்டு டைலாக எழுதி இது இன்றைக்கும் என்னுடைய எல்லாமே தமாஷ்தான் நாடகத்தில் அதை வந்து ஃபுல்லாக யாதாங்கி பாராத் அதோடைய கிண்டல் பண்ணி தான் பிளே தான் அது அதை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கை வச்சுக்கிட்டு பாட்டெல்லாம் மாத்திரம் மாற்றி பாடி சுசிலா மதன் தான் பாடியிருப்பாங்க அது பாடி எடுக்கப்பட்டது அது அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் சினிமாவில் பிஸியாக ஆரம்பித்து நிறையா படங்கள் மதன் பாபுடைய சிரிப்புக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் அப்புறம் மதன் பாபுவை மிமிகிரி பண்ணுறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் எல்லாருமே வந்தாங்க தனக்கு ஸ்டாமரிங் இருக்குங்கிறத தெரியாமல் பண்ணிக்கிட்டு கடைசி நேரம் பர்சனலாக பேசினா தான் மதன் பாபுக்கு ஸ்டாமரிங் இருக்குதுன்னு தெரியும் இல்லைன்னா தெரியவே தெரியாது அது எவ்வளோ பெரிய ஒரு சாமர்த்தியமாக இருக்கணும் எவ்வளோ பெரிய ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இப்போ கூட கேன்சருடைய ஆரம்பத்து தன்னுடைய முதல் கட்டத்துக்கு இது தான் க்யூர் பண்ணியிருக்க வேண்டியது தான் ஆனால் எனக்கு போகிறோம் கீமும் போகிறோம் என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்துட்டான் இறக்கிறதுக்கு முதல் நாள் அதாவது நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு பொண்ணு ஜன்னனையும் ஒய்ஃபையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க ஒரு அரம்பர் காஃபி குடு காஃபியை சாப்பிட்டுட்டு எதாவது பாடுவோம்மா அப்படின்னு கேட்டு அவனுக்கு பிடிச்ச பாட்டு பொண்ணுக்கு பிடிச்ச பாட்டு ஒய்ஃபுக்கு பிடிச்ச பாட்டு பக்தி பாட்டு எல்லாத்தையும் பாட பாட பொண்ணு பாடும்போது கொஞ்சம் கொஞ்சம் மீட்டரை மிஸ் ஆகுது பார் அப்படி அதாவது அந்த அளவுக்கு யுவஸ் வித் கான்ஷியஸ் ஆனால் அந்த சமயத்தில் சின்ன சின்ன அப்படி சின்ன அவுட் ஆஃப் கான்ஷியஸ் போகிற மாதிரியான சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு இவங்க நோட் பண்ணுறாங்க பட் அந்த பெயின் வேறு உடம்பில் இருந்திருக்கு அந்த சமயத்தில் தன்னுடைய இறந்து போன சில மூதாதையர்கள் என்ன பிரிப்பா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது திடீர்னு நீ பாடுமா அப்படிங்கிறது அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அம்மா என்னை தூக்கிக்கோமா அப்படின்னு ஒரு வார்த்தை மதன் பாபு வாயிலிருந்து வந்தது அவ்வளோதான் இஸ்லோமும் நாங்கள் சொல்கிறோம் நிறைய விஷயம் சுருக்கம் இருக்கா நரகாக இருக்கா ஆத்மாக்கள் இருக்கா தான் கேட்குறோம் அவனுடைய தாய் வந்து அவனை அழிச்சிட்டு போயிட்டான் போகிறோம் நீ கஷ்டப்பட்டது நமக்கெல்லாம் என்னென்னா எழுபத்தோரு வயசு தான் ஆச்சு அவனுக்கு நம்மை விட வயதில் சிறியவர்கள் இறக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கு ஏன் அவன் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தான் இருபது வருஷம் இருந்தான் இவ்வளோ ஒரு ஞானஸ்தன் நேர்மையானவன் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டட் பர்சன் ஒரு ஒரு ஆப்ளிகேஷனுக்காக யார்கிட்டையும் போய் நிற்காதவன் செய்ய மாட்டான் என் பொண்ணுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா என் சன்னுக்கு ஒரு சான்ஸ் கேட்கவே மாட்டான் யாரையும் கேட்கவும் கூடாதுன்னு சொல்லுவோம் அன்றைக்கி ஒரு நாள் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சி நான் ஃபோனில் பேசுகிறேன் பேசுகிறேன் சேக்கராக சொல்லு அப்படிதான் அதில் என்னன்னா நம்ம சில விஷயங்கள் பேசும்போது கல்லா நீ சும்மா இருக்க மாட்டியதா அப்படிமா அவனுக்கு அவனுடைய ஒரு ஒரு ட்ரேட்மார்க் வார்த்தை என்கிட்ட யூஸ் பண்ணுறது அந்த கல்லா திருட்டு கல்லா திருட்டு கல்லின்னு நம்ம சொல்கிறோம்ல அதை மாற்றி என்கிட்ட திருட்டு கல்லா அப்படிமா அந்த மாதிரி சொல்லும்போது இல்லை மதனியா இதெல்லாம் ஒன்றும் இல்லை எல்லாம் சரியாயிடும் எனக்கே பாரு கொஞ்சம் பீசிங் ப்ராப்ளம் வந்தது சடனாக அலர்ஜி ப்ராப்ளம் ஒரு மாதமாக வெளியே போல பட்டு ஏன்னா இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதத்துலேருந்து ட்ராமாலாம் ஒத்துட்டேன் எல்லாம் சரியாச்சு நீ ரொம்ப நல்லவனா சேடா உனக்கு எப்படி இதெல்லாம் வருது அப்படின்னா அப்போ நீ என்ன கேட்டவனா என்னடா பேச உடம்புன்னு இருந்தால் வரத்தான் செய்யும் சும்மா வா அது வீசிங்க எல்லாம் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் பாட்டி எனக்கு கொடுத்தாங்க நான் என் பொண்ணு கொடுத்தேன் அதெல்லாம் சிலதெல்லாம் வரும் அப்பா சொத்து மட்டுமா வரணும்னு நம்ம ஆசைப்பட முடியும் அப்பாவுடைய டயாபட்டிஸும் நமக்கு வரணுன்னா நம்ம ஆசைப்படாட்ட கூட அது வரும் அப்படின்னு அப்படி நல்லா சிரித்து பேசிகிட்டு தான் அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் தொடர்பு இல்லை இல்லை திடீர்னு நேற்றுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஷாக்கிங் நியூஸ் எல்லாருமே பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரு நாள் இறந்து தான் போகணும் ஆனால் அந்த இறப்பு வந்து என்ன சொல்கிறது இந்த பரிசித்து அந்த இருந்தபோது வியாசருடைய மகன் சுக்கர் பொய் பரிசுத்துக்கு சொன்னது தான் பாகவதம் அந்த பரிசுத்துக்கு தான் தெரியும் அந்த ராஜாவுக்கு தான் ஏழு நாளில் பாம்பு இறக்க இறக்கப்போகிற அப்படின்னு பாக்கி பேர் யாருக்குமே தெரியாது பேப்பர் படிச்சுன்னு இருப்பாங்க இறந்து போயிடுவாங்க காஃபி குடிப்பாங்க டம்ளர் கொண்டு இறந்து போயிருப்பாங்க ஏர்போர்ட்டில் பையன் பார்க்கறதுக்கு அப்பா வராரு நான் வண்டி ஏறிட்டேன்டா அப்படிங்கிறது பார்த்தா இறந்து போயிருக்காரு காரில் அது மாதிரி இறப்புக்கள் எத்தனையோ இது இருக்குது ஆனால் நமக்கு தெரிந்தவர்களை இழக்கும் பொழுது அது நமக்குண்டான இழப்பு போகிறவங்க போயிட்டாங்க இப்போ அவன் அம்மா அம்மா என்னை தூக்கிக்கன்னா அம்மா அப்படியே தூக்கின்னு போயிட்டான் தன்கிட்ட அது எவ்வளவோ ஒரு பெரிய அவனுக்கு மனசுக்குள்ள அந்த தாய் பாசம் கடைசி வரைக்கும் இருந்த ஒரு காரணம் கேள்வி பண்ணுவாங்க எவ்வளோ பேர் அதெல்லாம் சும்மா ஆத்மாலாம் கிடையாது இதெல்லாம் துபாக்கூர் யார் சொல்கிறவன் தான் டுபாக்கூட் அவனுக்கு வரும்போது தான் இந்த கடவுள் இல்லை புன்னாகு அப்படி இப்படின்னு பேசுகிறானே அவன் தலைமாட்டில் தான் அத்தனை கோவில் விபூதியும் இருக்கும் நான் பார்த்துருக்கேன் பட் நான் ரொம்ப நிதர்சனமாக கேள்விப்பட்டது கிட்டு என்ற மதன் பாபுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அது நிச்சயமாக சாந்தி அடையுங்கிற நம்பிக்கை அவனால் முடிஞ்ச தான தர்மத்தை எல்லாருக்கும் பண்ணியிருக்கான் யாருக்கும் கெடுதலே பண்ணதில்லை விரோதிகளை வச்சுக்கணும்னு நினச்சதே கிடையாது பிடிச்சிதா சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஒன்றா இருப்பேன் பிடிக்கலையா அப்படியே விலகி வெளில போய்டும் அப்படிப்பட்ட ஒரு குணம் மிகச்சிறந்த மனிதனாக வாழ்ந்துவிட்டு எந்த வேதனையில் டப்புன்னு அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி வாஸ் ரிலீவ்டு ஃப்ரம் ஆல் இஸ் பெயின் இது எல்லாத்துலேருந்தும் விலகி எல்லாத்துலேருந்து விடுதலை ஆகி போயிட்டான் அவனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் என்ன சொன்னாலும் அந்த இழப்பு அந்த குடும்பம் தாங்குமாங்கிறது ரொம்ப கஷ்டம் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க திடீர்னு ஒருத்தரை காணுன்னா எப்படி இருக்கும் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க அதில் ஹஸ்பண்ட் மட்டும் இல்லைன்னா ஒய்ஃப் எந்த திரும்பினாலும் அவர் இருக்கிற மாதிரி தோணும் ஸோ சுசிலாவுக்கும் சு சுசீலாவுடைய மகள் மகன் பேர குழந்தைகள் எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அந்த குடும்பத்துக்கு எல்லாம் நான் ஒரு சகோதரனை போல் என்ன உண்டோ என்னால் முடிந்த உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறேன் ஃபால்ஸ் பரமஸ் எதுவுமே நம்ம யாருக்கும் கொடுக்கவே முடியாது ஆனால் ஒன்று இந்த உலகத்தில் நெட்டுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் நம்ம யூடியூப்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் மதன் பாபு நம்முடன் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார் இனிமே எந்த படம் போட்டாலும் அந்த படத்தில் அதே மாதிரி இதோ வந்துவிட்டேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய கேரக்டராக இருந்தாலும் சரி வாழ்ந்து கொண்டிருப்பார் நினைவுகள் தான் நினைவுகள் தான் நம்மளை அப்படியே நல்ல நினைவுகள் நம்மளை அப்படியே முன்னோக்கி எடுத்து சொல்லும் எத்தனையோ ப்ரேயர்ஸ் எல்லாம் இருந்தாலும் கடைசி வரைக்கும் தனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு நெருங்கினவங்களுக்கு கூட தெரியக்கூடாதுங்கிறத வீட்டில் சொல்லி வேணாம் அப்ப கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும் வேறு யாருக்கும் சொல்லி எனக்கு யாருடைய சிம்பத்தியும் வேண்டாம் நான் ரெக்கவராகவேன் ரெக்கவராகி நான் இது மாதிரி இதுலேருந்து வெளியில் வந்திருக்கேன்னு எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொன்ன நம்பர் தான் மதன் பாபு அந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல வாழ்க்கை நிறைய சாதனைகள் எல்லாம் பண்ணார் ஆனால் இன்னும் நிறைய வருஷம் இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும் மீண்டும் மதன் பாபு ஆத்மா சாந்தி அடைய நான் பிரார்த்திக்கிறேன் நாமளும் பிரார்த்திப்போம்